ஓசி பேருந்து என்று பேசிய பொன்முடி அவர்கள் கூலியா அல்லது நாங்கள் கூலியா? நீங்க எங்களை கூலின்னு பேசலாமா? அதுக்கான தகுதி உங்ககிட்ட இருக்கா? இந்த 4 நாட்களாக ஈரோட்டு மண்ணில ஒரு அரசியல் அனாதை கையா கையா கையான்னு சீமானோபோபியா வந்து கத்திட்டு இருக்கு. அவர்களுக்கும் சரி, அவர்கள் கூட சேர்ந்த 32 இயக்கத்துக்கும் சரி, உதயநிதி ஆகட்டும், யாராக இருந்தாலும், எங்க அண்ணன் அடிக்கடி சொல்லுவாங்க, தலைவர் ரொம்ப நல்லவர், நான் அவ்வளவு நல்லவர் இல்ல அப்படின்னு சொல்லி. நாங்க என்ன சொல்றோம்னா, எங்க அண்ணன் ரொம்ப மாண்பு மிகுந்தவர், அவரோட தம்பி தங்கைகள் நாங்க ரொம்ப மாண்பு மிகுந்தவங்க எல்லாம் இல்ல. நாங்க இறங்கி அடிச்சோம்னா ஈரோட்டு மண்ணில் இனிமேல் கால் வைக்க முடியாது. ஒரு சீதாலட்சுமி என்ற ஒரு வேலு நாச்சியாரை அண்ணன் உருவாக்கவில்லை. நாம் தமிழர் கட்சியில இத்தனை வேலு நாச்சியார்கள் உருவாக்கி இருக்கிறோம். நாங்க பார்த்து இறங்கணும்னா களத்துல உங்களால களத்துல நிக்க முடியாது. அதனால் இனிமேல் அண்ணனை பார்த்து கூவுவதை இந்த குள்ளநரி கூட்டங்கள் தவிர்த்து விடணும். த பிரைம் என்ற ஆங்கில பத்திரிகையில சொல்றாங்க, சீமான் அவர்கள் தமிழ்நாட்டிலே tamil தேசிய கருத்தியலை முன்னெடுக்கிறார், அவர் பெரியாரை பற்றி பேசுகிறார், அதனால் திராவிடம் அங்கே விழுக ஆரம்பிக்குது. Tamil தேசியம் is getting sharpen in Tamil Nadu, so Dravidam is getting blunt in Tamil Nadu சொல்லி ஒரு ஆங்கில பத்திரிகை பதிவு பண்ணுது. அதுதான் உண்மை. நடக்கவிருக்கின்ற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு மைக் ஒளிவாங்கி சின்னத்திலே வாக்களியுங்கள். சீமானாகிய நான் என்று 2026 அண்ணன் சட்டமன்றத்திற்குள்ளே போவதற்கான முன்னோட்டமாக சீதாவாகிய நான் சட்டமன்றத்திற்குள்ளே அவர்களை அனுப்ப செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நீங்க நடமாட முடியுமா ரோட்லன்னு நேத்து கேட்டான். இன்னைக்கு ஐயோ எங்களை அடிக்கிறாங்களேன்னு கதறிட்டு ஓடுறான். இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு விஷயம் தான், எங்கள் புனித போராளி ஐயா பழனி பாபா அவர்கள் திமுகவை நம்பினார், ஏமாற்றப்பட்டார். அதிமுகவை நம்பினார், ஏமாற்றப்பட்டார். அதே போல தமிழர்கள் நாங்களும் திமுகவை நம்பினோம், ஏமாற்றப்பட்டோம். அதிமுகவை நம்பினோம், ஏமாற்றப்பட்டோம். காலம் கொடுத்த கடைசி கையிருப்பு tamil தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் சீமான் அவர்களுடைய கரங்களை பிடித்து இன்று நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்க உள்ள கேட்கலாம், நாம் தமிழர் கட்சிக்கு ஏங்க வாக்களிக்கணும் அப்படின்னு. நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்களித்தால் இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்கள் பாதுகாக்கப்படும், இங்க இருக்கக்கூடிய மண் வளங்கள் பாதுகாக்கப்படும், என் மொழி பாதுகாக்கப்படும், என் இனம் பாதுகாக்கப்படும். எந்த நாட்டில நீ சிறுபான்மை சொன்னானோ, யார் இஸ்லாமியர்களை சிறுபான்மை என்று சொன்னானோ, செருப்ப கலட்டி அட்ரான்னு சொன்ன ஒற்றை ஆண் மகன் அண்ணன் சீமான் இந்திய அரசியல். இதான் உண்மை. இன்னைக்கு வராரு பிஜே அவர்கள் வந்து பேசுறாரு, நான் யாரு தெரியுமா, என்ன தெரியுமா, எங்க 8 வருஷமா.
என்று நாம் தமிழர் கட்சியை பெயரை சொல்லாமல் பாஜக அதிமுக தூண்டுதலின் பேரில் நாம் தமிழர் கட்சி ஈரோட்டில் போட்டி போடுது அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காங்க.
பாஜக அதிமுக தூண்டுதல நாங்க போட்டி போடுறோமா, இல்ல அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் கால்கள்ல கையை பிடிச்சி ஏந்தி கெஞ்சி கூத்தாடி அதிமுக காரங்க ஓட்டை எங்களுக்கு எப்படியாவது போட்டு விடுங்க, இல்லைன்னா சீமான் மேல ஏறிடுவாருன்னு சொல்லி நாங்க சொல்றோமா, நீங்க சொல்றீங்களா? இதை நான் சொல்லல, ஜூனியர் விகடன் சொல்லுது. இன்னாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சருடைய கைகளை கால்களாக பற்றி கொண்டு சீமான் மேல ஏறி வருது கண்ணுக்கு தெரியுது. சீமான் டெபாசிட் வாங்கிட்டா எங்களுடைய அமைச்சர் பதவி காலியாயிரும், முதலமைச்சர் கோச்சுக்குவாரு, அதனால அதிமுக ஓட்டை எப்படியாவது போட சொல்லுங்கன்னு சொல்லி வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாம அதிமுக காரன் காலில் விழுந்து ஓட்டு பிச்சை கேட்கிற நீங்க எங்களை பேசலாமா? எங்களை பேசலாமா? இவர் பெரிய முத்துராமலிங்க தேவர், இவர் தொகுதிக்கே போகாம அப்படியே வாய்க்கூட்டு சட்டம் போட்ட உடனே ஜெயிச்சிருவாரு. மக்கள்கிட்ட வர்றதுக்கு தைரியம் இல்ல. ஏன் தைரியம் இல்ல? வந்தா மக்கள் கேட்பான், 4 வருஷம் ஆட்சியில நீங்க என்ன பண்ணீங்க? மக்கள் கேட்கான இல்லையோ, நாங்க நாக்க புடுங்க மாதிரி கேட்போம். நாங்க கேட்கிற கேள்வி ஐயா ஸ்டாலினுக்கு போய் சேரும். 4 வருஷம் ஆட்சி, அது நல்ல ஆட்சி, அதுக்கு 4 வருஷமே சாட்சி. எப்படி பிடிக்கிறாங்க பாருங்க பாயிண்ட. நல்ல ஆட்சி 4 வருஷமே சாட்சி. திமுக வந்து, நான் ஒரு நியூட்ரிஷனிஸ்ட், நான் ஒரு உணவு பத்தி ஆராய்ச்சி பண்றவன், ஆரோக்கியத்துக்கு நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். திமுகவும் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கட்சி. அதனால நான் வந்து திமுக சேர்ந்தேன். திமுக எப்படி என்ன ஆரோக்கியத்துக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்தாங்க? திமுக பாத்தீங்கன்னா காலை உணவாக மாணவிகளுக்கு, இள குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணவு கொடுக்குறாங்க. அதனால ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கட்சி. அதனால நான் திமுக சேர்ந்தேன். எது 5 நாள் போடுற காலை உணவுல 4 நாள் உப்புமா. அந்த உப்புமாவுல ஒரு நாள் அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இன்னொரு என்னக்கா போடும் அந்த ஒரு ஒண்ணு உப்புமா கிச்சடி. உப்புமாங்கிறது தங்கச்சி, கிச்சடிங்கிறது அக்கா, ரெண்டு ஒண்ணுதான். உப்புமாங்கிறது இருக்கிறதுலே மட்டமான கேவலமான உணவு. உப்புமா அது ரொம்ப தப்புமா. அந்த உப்புமாவை போடுறது அது ஆரோக்கியமான உணவா? இவங்க தேர்தல் அறிக்கையில காலை உணவாக நாங்க பள்ளி மாணவிகளுக்கு சத்தான பால் கொடுப்போம், முட்டை கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப ஒரு மாட்டுக்கறி போடுறாங்க, ஒரு மீன் கொடுக்கறாங்க. கொள்கையற்றவர்கள், கோமாளி கூட்டங்கள். இன்னைக்கு காலையில நாங்கள் இன்னைக்கு சீமான் கூட்டம் நடந்தால் அங்க பெட்ரோல் போடுவோம். ஏண்டா நீ பெட்ரோல் போடுவோம், அப்ப நான் இழிச்சோ பையல, நான் டீசல் வண்டி வச்சிருக்கேன். அப்ப என் வண்டிக்கு டீசல், டீசல் வண்டிக்கு டீசல் போடு, பெட்ரோல் வண்டிக்கு பெட்ரோல் போடு. எங்க அண்ணன் வண்டி டீசல் வண்டி, எங்க வண்டி டீசல் வண்டி, ஹிமாயன் வண்டி டீசல் வண்டி. நீ பெட்ரோல் மட்டும் போட்டோம்னா அப்ப டீசல் வண்டிக்காரனா இழிச்சோ வேணா. எந்த வண்டிக்கு டீசல் போடணுமோ டீசல் போடணும், பெட்ரோல் வண்டிக்கு பெட்ரோல் போடணும். மாத்தி போட்டா இன்ஜின் சீஸ் ஆயிரும், அப்புறம் அபியூஸ் ஆயிரும். அது ராஸ்கல்ஸ். பெட்ரோல் பாம்பு போடுவாங்களா? டேய் சுகர் மாத்திரை போடுங்கடா முதல்ல, சுகர் மாத்திரை. ஈரோட்டுக்கு வந்தா சீமான் நடமாட முடியாது. நாங்க நடமாடவே இல்லையே, கார்ல போயிட்டு இருக்கோம். நாங்க நடமாடவே இல்லையே. நடமாடுறது எங்க அக்கா தங்கச்சி தான் ஓட்டிங்க, அண்ணன் நடமாடவே இல்லையே, நடமாட முடியாது.
அதுதான் நாளைக்கு மத்தியானம் போயிட்டீங்க அண்ணன்ட்ட, அண்ணன் இந்த மாதிரி திருமுருகன் காந்தி என்னப்பா, நான் திருமுருகன் காந்தி ஒரு 4 நாள் பிரச்சாரம் பண்ணிருக்காப்லண்ணே, ஒரு நூற்றுக்கணக்கான பேரை கூட்டு வந்து பிரச்சாரம் பண்ணிருக்காப்லையா? அப்படியா, பார்க்கவே இல்லையே அப்படின்னாப்ல. இல்ல பிரச்சாரம் பண்ணிருக்காப்லையா, அவங்க தங்குற இடமும் இல்லாம உணவு இல்லாம அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களான்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்காரு நம்ம முகநூல்ல, பணம் கேட்டு. அண்ணன் உண்மையிலே டேய், தனி ஒரு மனிதருக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினே அழித்து சொன்ன பாரதியோட வம்சத்துல வந்துட நம்ம அந்த பாரதியோட வம்சத்துல பிறந்துட்டு ஒரு மனுஷன் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு நடுத்தரல இறங்கிட்டாமனா, சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு என்ன திட்டாதான் சாப்பாடு அப்படின்னு நினைச்சிட்டானா, கைத்து மேல நடந்தாதான் அவன் அடுத்த வேளை உணவு கிடைக்கும் நம்பிட்டானா, 5000 ரூபாய் பணம் போட்டு விட்டுடா பாவம்டா. சத்தியமா சொன்னாருங்க, சத்தியமா சொன்னாரு. உன்னை பணம் இருக்கான்னு கேட்டாரு. இல்லைன்னா நான் தர்றேன், இல்ல நான் போட்டேன்னு ஜிபே பண்ணிடுறேன்னு சொல்லி சத்தியமா ஜிபே அனுப்பிட்டு தான் வந்திருக்கேன். அனுப்பிட்டேன். 5000 ரூபாய் பணத்தை திருமுருகாந்தி போட்டிருக்கேன். திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பாங்கிற மாதிரி எங்க அண்ணனை திட்டி பேசக்கூடிய திருமுருகன் காந்திக்கும் 5000 ரூபாய் தூக்கி கொடுத்திருக்காரு. நான் அண்ணன் திருமுருகன் காந்திக்கு ஒரு கோரிக்கை வச்சேன், நீங்க எதுக்கு தனியா ஒரு அறை எடுத்து ஒரு 100 பேரை கூட்டு வந்து சாப்பாட்டு கஷ்டப்பட்டு இப்படி தமிழர்கள்ட்ட கெஞ்சுறீங்க, எப்படியாவது திமுக காரனுடைய அட்டென்ஷன் கிடைக்கும், திமுக தலைவர் கவனிப்பாரு, மரியாதைக்குரிய வீட்டு வசதி அமைச்சர் முத்துசாமி கவனிப்பாருன்னு நினைச்சாங்க. கவனிக்கல. அதனால என்ன பண்றாரு, பொது வழியில பிச்சை கேட்க ஆரம்பிச்சாப்ல. இந்த போறாங்கள, ஒரு ஜானு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன், இப்ப இங்கே நிக்கிறேன், ஈரோட்டில நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திருமுருகன் காந்தி வந்துட்டாப்ல. இதுக்கு நீங்க எங்க கிட்ட என் கூட வேண்டாம், இருமானங்காரத்து கூட வேண்டாம், எங்க சல்மான் கூட வேண்டாம், எங்க அக்கா சீதாலட்சுமிக்கு மறைமுகமா, அக்கா நாங்க சீமான திட்ட போறோம், உங்க பணிமனையில மட்டும் ஒரு 10 நாள் தங்கிக்கிறோம்னு சொன்னா நாங்களே திறந்து விட்டுருப்போம். யா, நாங்க ரொம்ப ஒரு என்ன சொல்றது, பிராடு மைண்ட் உள்ளவங்க நாங்க. நீங்க அங்க திறந்து விட்டுருப்போம். அழகா காலையில நல்ல முட்டை தோசை, மதியம் கறிக்கஞ்சி, சாயந்தரத்துக்கு நல்ல கூழு, அதே போல இட்லி தோசை ஆம்லெட் நல்லா சாப்பிடலாம். நல்லா 10 நாள் எங்ககிட்டே சாப்பிட்டு எங்களை திட்டலாமே. நாங்க ஒண்ணு எவ்வளவோ பேர் திட்டுறான், எங்ககிட்ட இருந்து ஒரே தட்டுல ஒரே இலையில சாப்பிட்டு போனோம்னே திட்டுறான். அவனே நாங்க போடா போடா என் சிப்ஸ் போயிட்டு இருக்கோம். நீ என்ன எதுக்கு போட்டு பிச்சை எடுக்கிற? வா, யாராவது நாளைக்கு அண்ணன் சீமான திட்டம்னு முடிவெடுத்தீங்கன்னா நாளைக்கு கூட வாங்குங்க. எங்க பணிமனை திறந்திருக்கு, எங்கள் கதவுகள் திறந்திருக்கிறது, தயவு செய்து வாங்க. பெட்ரோல் பாம்பு போட்டு வீணடிக்காதீங்க, அது வண்டிக்கு தேவைப்படுது. எங்க பாதுகாப்பு பாசறைக்கு 3 நாளா பெட்ரோல் போடணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வண்டியை டேங்க நிரப்பி விடு, ஃபில் பண்ணி விடு, அதை பண்ணு. அதை விட்டு போட்டு பாம்பு போடுற மீன் போடுற, டேய் 1,00,000 துப்பாக்கிக்கு மத்தியிலே ஈழத்திலே தலைவனை பார்க்க போன தலைவனுடைய தம்பிய நீ என்ன கொண்டு அடக்குவ? பயம் என்கிற ஒன்று இருப்பவனை மட்டும்தான் நீ அச்சுறுத்த முடியும். கோழைத்தனம் இருப்பவனை மட்டும் தான் அச்சுறுத்த முடியும். நீ எங்களை எப்படி அச்சுறுத்துவ?
ஈரோட்டு கிழக்கின் அத்தனை முட்டு சந்துகளையும் எங்களுக்கு அறிமுகம் செய்த தேர்தல் ஆணையத்துக்கும் காவல்துறைக்கும் மிக்க நன்றி.
400 காவலர்கள் பாதுகாப்பு போட்டிருக்கிறார்கள். தம்பிகளா, நமக்கல்ல, அவர்களுக்கு. வலியை கொடுத்தவனுக்கு வலியை கொடுக்க வேண்டும் என்ற ஆகச் சிறந்த தத்துவத்தின் ஆணிவேர் என்னுயிர் தல் மேதை பிரபாகரன் தத்துவத்தில் இயங்கக்கூடிய பிள்ளைகள். அதனால் அவர்கள் பாதுகாப்புக்காக 400 காவல்துறை இங்கே வந்திருக்கிறது. ஒன்றை கூர்ந்து கவனிக்கிறேன். மதமாக நின்ற தமிழர்கள் எல்லாம் இப்பொழுதுதான் இனமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு எங்கள் தமிழர் பீடத்தின் அம்மா சான்று. நேற்று அருட்தந்தை வந்து பேசினார், அஜர்த்துமார் வருகிறார்கள். மதமாக பிரிந்து கிடந்த தமிழர்களை இனமாக இணைத்த பெருமை எங்கள் ஈர வெங்காயம் ஈவேரா உங்களுக்கு மிக்க நன்றி.
பேசிட்டாங்க, அவர் 10 வார்த்தை பேசிட்டாங்கன்னா வந்து அதுக்கு வந்து பதில் சொல்லுங்க. என்ன பேசிட்டாரு, இதை தப்பா பேசிட்டாரு, இன்னென்ன வரிய தப்பா பேசிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லணும். கொச்சையா பேசிட்டாங்க, மோசமா பேசிட்டாங்க, கெட்ட வார்த்தையில பேசிட்டாங்க, என்ன பொதுமொழி என்ன வேண்டி கிடக்குறங்க, இன்ன வார்த்தையை பேசிட்டாங்கன்னு சொல்லுங்க. ஐயா அன்புமணி ராமதாஸ், இன்னும் வந்து ஜெயக்குமார், ஒருத்தருக்குமே ஈவேராவை பத்தி தெரியாது, ஒரு புண்ணாக்கும் தெரியாது.